அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் வி. யோகா ஸ்ரீ. சின்ன நகராட்சி தொடக்கப்பள்ளியில் நான் 5ஆம் வகுப்பு படிக்கின்றேன். அகத்தியன் தொட்டியலிட்டு தொல்காப்பியர் தாலாட்டி கம்பன் சீராட்டி மூவேந்தர்கள் பாராட்டி வருடங்கள் 2000 கடந்தும் கன்னித்தமிழாய் அன்னைத்தமிழாய் வாழ்ந்து வரும் என் அன்னைத்தமிழுக்கு முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் 5ஆம் தேதி உலக ஆசிரியர் தினமாக கொண்டாடப்படுகிறது. 1888ஆம் ஆண்டு செப்டம்பர் 5ஆம் தேதி ராதாகிருஷ்ணன் அவர்கள் பிறந்தார்கள். ராதாகிருஷ்ணன் அவர்கள் இந்தியாவின் துணை ஜனாதிபதியாகவும் இந்தியாவின் இரண்டாவது ஜனாதிபதியாகவும் இருந்துள்ளார். ஆசிரியர் பணியில் சிறந்து விளங்கியதால் தான் இவரது பிறந்த நாளை ஆசிரியர் தினமாக கொண்டாடப்படுகிறது. இப்படி அனைத்திலும் சிறந்து விளங்குவதற்கு இவருக்கு பாரத ரத்னா என்ற சிறப்புமிக்க விருதினை அளித்திருக்கிறார்கள். ஆசிரியர் என்றால் என்ன? ஆசி பிளஸ் இரியர். ஆசி என்பதன் பொருள் மாசு, இரியர் என்றால் கற்றறிந்தவர். பிழைகளை நீக்கி மாணவர்களுக்கு நன்மையை கற்றுக் கொடுப்பவரே ஆசிரியர் ஆவார்கள். மாதா பிதா குரு தெய்வம் என்ற வரிசையில் முதல் அனைத்து குழந்தைகளுக்கும் மாதாவும் பிதாவும் முக்கியம். அடுத்தது அனைத்து மாணவர்களும் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்றால் அதற்கு ஆசிரியர் முக்கியம். அதற்கு பிறகுதான் அனைவரும் தெய்வத்தை வணங்குகிறார்கள் என்பது அனைவருக்கும் தெரிந்தது. ஆசிரியரிடம் நாம் ஒழுக்கம், அறிவு, வாழ்க்கை நெறிமுறைகள் என பலவற்றை கற்றுக்கொள்ள முடியும். ஆசிரியர்கள் சமுதாய நீதி, சமுதாய கருத்து என பலவற்றை மாணவர்களுக்கு புரியுமாறு சொல்லிக் கொடுப்பார்கள். ஒரு பெற்றோரின் நோக்கம் தன் குழந்தை சிறந்த நிலைக்கு வர வேண்டும், தன் குழந்தை நன்றாக படிக்க வேண்டும், தன் குழந்தை அனைத்து குழந்தையை விட அதிக மதிப்பெண்கள் எடுக்க வேண்டும் என்பதே ஒரு பெற்றோரின் ஆசை. ஆனால் ஆசிரியருக்கு அப்படியல்ல. அனைத்து குழந்தைகளும் அவர் குழந்தையை போல எண்ணுவார்கள். தன்னை விட அவர்களிடம் படித்த குழந்தைகள் ஒரு சிறந்த தொழிலான வழக்கறிஞராகவோ மருத்துவராகவோ செவிலியராகவோ மாவட்ட ஆட்சியராகவோ சிறந்த தொழிலுக்கு வர வேண்டும் என்பதை ஒரு ஆசிரியரின் மகிழ்ச்சி. பல மக்கள் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக ஐடி தொழிலுக்கு செல்வார்கள். ஆனால் ஆசிரியர் என்பது அப்படியல்ல. பணமும் சம்பாதிக்க வேண்டும் என்று எண்ணாமல் குழந்தைகள் நல்ல சிறந்த தொழிலுக்கு வர வேண்டும், அதுவே அவர்களது மகிழ்ச்சியாகும்.
ஒரு மாணவனை சிறந்த நிலைக்கு எடுத்துட்டு வரவங்க அப்படின்னு கேட்டா பெற்றோர்னு சொல்லுவோம். பெற்றோருக்கு அடுத்த பங்கு ஆசிரியர்கிட்ட இருக்கு, அது உண்மையே சொல்லலாம். என்னன்னா ஆசிரியர் வந்து ஒரு மாணவன் எந்த தனித்திறமையில சிறந்து விளங்குறான் என்பதை ஒரு ஆசிரியரால தான் கண்டறிய முடியும். ஒரு மாணவனுக்கு ஒரு பெற்றோர் என்ன நினைப்பாங்கன்னா, அவன் அனைத்து துறையும் சிறந்து விளங்கணும் அப்படிதான் ஒரு பெற்றோருக்கு ஆசையா இருக்கும். ஆனா ஆசிரியர் அனைத்திலும் அவன் சிறந்து விளங்கட்டும், ஆனா அவன் தனித்திறமையில அதை விட அவன் சிறந்து விளங்கட்டும் என்ற ஆசிரியர் மாதிரி யாருமே எண்ண மாட்டாங்க. எல்லா அதிகாரிகளுமே என்னன்னா நம்மளோட சிறந்த நிலையில வந்துட்டானா அது அவங்க மகிழ்ச்சியா எண்ண மாட்டாங்க. ஆனா ஆசிரியர் மகிழ்ச்சியா என்ற ஒரே ஒரு நம்பிக்கை அப்படின்னு கேட்டா அது ஆசிரியர் தான். ஆசிரியர்கிட்ட நம்ம ஒழுக்கத்தை கத்துக்க முடியுது, அறிவு வளர கத்துக்க முடியுது. ஒரு மாணவனால் ஒரு பாடத்தை படிக்க முடிய தயங்குகிறான் என்றால் ஆசிரியர் தான் அவனுக்கு ஊக்குவிப்பார்கள். என்னவென்றால் உன்னால் படிக்க முடியும், நீ எதையும் சாதிக்கிற என்று ஆசிரியர் தான் மாணவர்களுக்கு ஆறுதல் கூறுவார்கள். அனைத்து மாணவர்களையும் கவனித்து அனைத்து மாணவர்களுக்கும் சுலபமாக பாடத்தை கற்றுக் கொடுப்பவர் ஆசிரியர். இப்படி சிறப்பு வாய்ந்த ஆசிரியர் நாம் என்ன பண்ணுவோம், ஆசிரியர் தினம் வந்தா ஆசிரியருக்கு அனைத்து குழந்தைகளும் பரிசு கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் பேனா வாங்கி கொடுப்பாங்க, உங்க ஆசிரியருக்கு லெட்டர் எழுதி கொடுப்பாங்க. இது மாதிரி ஆசிரியருக்கு மட்டும் நிறைய பரிசுகள் இருக்கு. இதுக்கு காரணம்னா ஆசிரியர் அனைத்து குழந்தைகள்கிட்ட மேல வச்சிருந்த அன்பு. ஆசிரியர் வந்து குழந்தைகள்கிட்ட நண்பரா பழகுவாங்க, ஆசிரியர் வந்து குழந்தைகள்கிட்ட அம்மாவா பழகுவாங்க. ஒரு சில அவங்கள்ட்ட ஆசிரியர்கிட்ட படிச்சு நல்ல பெரிய தொழிலுக்கு வந்த மாணவர்கள்லாம் ஆசிரியர் வந்து ஆசிரியர்கிட்ட மரியாதை செலுத்துவாங்க. ஒரு சில பேர் வந்து என்னன்னா ஆசிரியர் தினம் வந்து அவங்கவுங்க பள்ளிக்கு வந்து அவங்க கூட பாடம் நடத்துவாங்க. இப்படி சிறப்பு வாய்ந்த ஆசிரியர்களை தேர்ந்தெடுத்து நல்லாசிரியர் விருது தமிழக அரசு வழங்குறாங்க. நாம செப்டம்பர் 5ஆம் தேதி ராதாகிருஷ்ணன் அவர்களோட நினைவை எல்லாரும் போற்றிருக்கோம். ராதாகிருஷ்ணன் மாதிரியே இந்தியாவின் முதல் பெண் ஆசிரியரான சாவித்ரிபாய் புலேயும் இந்த நாள்ல போற்றணும். அவங்க மகாராஷ்டிரா மாநிலத்தோட நைகோன்ல பிறந்தாங்க. சாவித்ரிபாய் பூலே இருக்கும்போதுதான் பெண்கள் படிக்கக்கூடாது அந்த பல கட்டங்கள் இருந்துச்சு. அதெல்லாம் தாண்டி படிச்சவங்க தான் சாவித்ரிபாய் பூலே. சாவித்ரிபாய் பூலே சின்ன வயசா இருக்கும்போது அவங்க காலத்துல பள்ளியெல்லாம் படிக்கக்கூடாது, யாருமே பெண்கள்லாம் வீட்டுல தான் இருக்கணும் அப்படிலாம் சட்டம் இருந்துச்சு. ஆனா சாவித்ரிபாய் பூலே வந்து படிக்கல. அதனால அப்ப வந்து சாவித்ரிபாய் புலேக்கு 9 வயசா இருந்த போது ஜோதிரா புலேயை திருமணம் செஞ்சு வச்சாங்க. ஜோதிரா புலே வந்து பள்ளி படிக்க சென்றுவார். அப்ப வந்து சாவித்ரிபாய் புலேக்கு ஜோதிரா புலே பெண்களும் படிக்கணும், ஒரு பெண்கள் எந்த விதத்திலையும் குறைஞ்சவங்க இல்லை, பெண்களாலையும் படிக்க முடியும், ஆண்களை விட பெண்கள் நல்லா படிக்கணும் அப்படின்னு ஜோதிரா புலே சொன்னார். அதனால சாவித்ரிபாய் புலேயும் படிச்சாங்க. அவங்களும் வந்து நிறைய இதில் தாண்டி தான் தடைகளை தாண்டி படிச்சாங்க. பெண்கள் எப்படி படிக்க முடியும் அப்படின்னு அனைவரும் எதிர்த்து எதிர்த்து நின்னாங்க. அதெல்லாம் தாண்டி படிச்சாங்க இந்த சாவித்ரிபாய் புலே. அதுக்கப்புறம் அவங்க வந்து பெண் பள்ளிக்கூடத்தை தொடங்கணும்னு சொல்லிட்டு சாவித்ரிபாய் புலே அதுக்காக நிறைய படிச்சு பெண் பள்ளிக்கூடத்தை தொடங்கும் போது என்னன்னா அவங்க ஆசிரியராக அங்கே போனாங்க. அப்போ வந்து எல்லாரும் சாணி கல்லெல்லாம் தூக்கி தூக்கி அவங்க மேலே விட்டு இருந்தாங்க. அதெல்லாம் தாங்கிக்கிட்டு பாடம் நடத்துனவங்க தான் சாவித்ரிபாய் புலே. அவங்களையும் நம்ம இந்த நாள நினைவு கூறணும். ஒரு சின்ன கதை சொல்றேன். ஆசிரியர்கள் எவ்வளவு பெரிய சிறந்தவங்க என்னன்னா, இது உண்மையாவே நடந்த கதை. என்னன்னா, ஒரு ஏழை மாணவர் வந்து என்னன்னா படிக்க காசு இல்லாம இருந்தாங்க. அவங்க வந்து அவங்க அம்மா அப்பா சின்ன வயசா இருக்கும் போதே இறந்து போயிட்டாங்க. அப்ப வந்து அவங்க சித்தி சித்தப்பாலாம் அந்த அளவுக்கு அவங்கள வளர்க்கல. 5ஆவது வரைக்கும் படிச்சதுல இதுவே போதும், வீட்டு வேலையை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. ஆனா அவருக்கு அப்படி இல்லை, நான் படிப்பேன்னு அவர் அடம் பிடிச்சி படிச்சவர் தான். அவர் படிச்சாரு. அப்ப வந்து அவங்க சித்தி சித்தப்பாலாம் அந்த அளவுக்கு சாப்பாடுலாம் கொடுக்க மாட்டாங்க. அவங்க வந்து சத்துணவுல தான் வாங்கி சாப்பிடுவாரு. அவர் வந்து ஒரு நாள் காலை சாப்பாடு சாப்பிடாம போவாரு. அதனால அவர் மயக்கம் அடிச்சு கீழே விழுந்துட்டாரு. அதை பார்த்த ஆசிரியர்கள் எவ்வளவு மனம் தாங்கினவங்க தெரியுமா? அவங்க வந்து பருப்பு சாதம் வாங்கி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் சத்துணவுலேயே சாப்பாடு வாங்கி இவங்களுக்கு கொடுத்தாங்க. ஆசிரியரே சமைச்சியும் கொடுத்துருக்காங்க. இது எவ்வளவு பெரிய ஆசிரியர் தெரியுமா? ஆசிரியர் வந்து அவங்களுக்கு படிக்கிறதுக்கு ஒவ்வொரு நிலையிலையும் உதவி செஞ்சு வந்தாங்க. அவங்க வந்து நல்லா படிச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து சாயந்தரம் கூட சாப்பிடுவாங்களா சாப்பிடலையான்னு தெரியலன்னு சொல்லிட்டு ஆசிரியரே உணவு செஞ்சு கொடுப்பாங்க. அவர் வந்து வீட்டுல போனா சித்தி சித்தப்பா என்ன நினைப்பாங்கன்னு தெரியுமா? அவர் தெரு போற வழியிலே சாப்பிட்டு போயிடுவாரு. அதுக்கப்புறம் வந்து அவர் காலேஜ் எல்லாம் படிக்கும்போது ஆசிரியரே இவருக்கு பேனா, அதுக்கப்புறம் வந்து நோட்டெல்லாம் வாங்கி கொடுத்து உதவுனாங்க. அப்ப வந்து இவர் நல்லா படிச்சு நிறைய மதிப்பெண்கள் எடுத்தாரு. அப்ப வந்து அவர் வந்து அவங்க ஆசிரியரை வேற ஏதாவது தொழிலுக்கு போக சொன்னாங்க. ஆனா இவர் வந்து நான் ஆசிரியர் தான் ஆகணும்னு சொல்லி சொன்னாரு. அதுக்காக சொன்னாங்க, நீ நல்ல சிறந்த தொழில் போய் படிக்கலாம்ல, நீ நிறைய மதிப்பெண்கள் தானே எடுத்திருக்கேன்னு அவங்க ஆசிரியர் சொன்னாங்க. ஆனா நான் உங்களை மாதிரி ஆகணும் ஆசிரியர்னு சொன்னாங்க. அப்ப அவரும் ஆசிரியராகி அந்த பள்ளிக்கூடத்துக்கு அவரே பாடம் நடத்திருக்காரு.
இப்படி அவர் சிறந்த நிலைமைக்கு வந்திருக்காரு அப்படின்னா அது ஆசிரியரால் தான் முடிஞ்சிருக்கு. இப்படி சிறப்பு வாய்ந்த ஆசிரியரை பற்றி எனக்கு பேச வாய்ப்பளித்ததற்கு நன்றி. எனக்கு பேச வாய்ப்பளித்த வாகை தமிழ்ச்சங்கத்திற்கு எனது நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.